கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த பங்குனி மாதம் ஒரு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெரிய சிறப்பான மாதம்னு சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய, எந்த ஒரு விஷயத்தையும் பக்குவமாக இது நமக்கு நன்மையை தருமா தீமையை தருமான்னு யோசித்து இறங்க வேண்டிய ஒரு மாதம். ஏன்னா முழுக்க 8ஆம் இடம் இந்த மாதம் பலம் பெறுது. கையிலிருந்து நிறைய விரயங்கள், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் எதிர்பாராத நட்டங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகம். அப்போ பொருளாதார ரீதியாக எந்த முன்னெடுப்புகளை செய்வதற்கு முன்பும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை ஆராய்ந்து தசாபுக்திகள் நல்லா இருந்தால் மட்டும் அகலக்கால் வைங்க. இல்லைன்னா சிவ சிவன் அமைதியாக இருந்துடுறது நல்லது. இந்த காலகட்டம் கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். வெளியூர் பயணங்களுக்கு சிறப்பு, வீடு மாற்றத்திற்கு சிறப்பு, சொத்து விற்பதற்கு சிறப்பு. ஆனால் வருமானத்திற்கு கவனம் தேவை, ஆரோக்கியத்திற்கு நிதானம் தேவை. அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அமைகின்றது. அப்போ கூடுமானம் வரையிலும் வளரலனாலும் கூட பரவாயில்ல, இருக்கிறத இழக்காமல் இருப்பது மேன்மை. சரிங்களா?